Jai Sairam, Jai Sairam, Jai Sairam. உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக வெற்றிகரமான பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே நிறைய பிரார்த்தனைகள் இருக்கிறது, அதை படிப்போம். ஜெய் சாய்ராம். மதுரையிலிருந்து பிரேமலதா என்கின்ற ஒரு தாய் எழுதியிருக்கிறார். என்னுடைய மகள் என்னிடத்திலிருந்து பிரிந்து சென்றாள். அவளுக்கு மறுபடியும் வந்து என்னுடனே இருந்து இருந்து வருவதற்கு, வாழ்க்கையிலே தொடர்வதற்கு விருப்பமாக இருக்கிறது. அவள் என்னோடு வரக்கூடாது என்று எழுதியிருக்கிறார். இதனுடைய தாத்பரியம் என்னவென்று சொன்னால், அந்த பிரேமலதாவுடைய மகள் விவாகரத்து பெற்றவர். விவாகரத்து பெற்று மீண்டும் ஒரு திருமணம் செய்து கொண்டார். தனக்கு ஒரு மகன் இருப்பதை மறந்துவிட்டு அவர் மீண்டும் திருமணம் செய்து கொண்டார். அதற்கு யாரும் தடை இல்லை, தேவையில்லை என்று யாரும் சொல்லவில்லை. இருந்தாலும் கூட அந்த மகன் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய தாயிடத்திலேயே விட்டுவிட்டு அவர் வேறொரு கணவனோடு சென்று விட்டார். அதுபோலவே அந்த குழந்தையினுடைய தந்தையும் கூட வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டார். பாருங்கள், நாம் திருமணம் செய்து கொள்கின்ற அந்த பெற்றோர் தம்பதியினர் ஒற்றுமையாக, மகிழ்ச்சியாக, அனுசரணையாக விட்டுக் கொடுக்காத தன்மையினால் அவர்களுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் கூட எவ்வளவு பாதிக்கிறது என்பதை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். அதுபோல அந்த பாட்டியினுடைய பாதுகாப்பிலே வளர்கின்ற அந்த குழந்தை பாட்டியோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான். ஆனால் தாய் வந்து தன்னோடு இருக்க வேண்டும் என்றும் விரும்புகிறான். ஆனால் இந்த மகள் தன்னோடு அந்த மகனை அழைத்து செல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் அந்த குழந்தையோ தன்னோடு பாட்டியோடு இருக்க வேண்டும், தன்னோடு தன்னுடைய தாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஒருவருடைய ஒவ்வொருவருடைய விருப்பமும் வெவ்வேறு விதமாக இருக்கிறது. ஆகையினாலே அனைவருடைய விருப்பத்தையும் பகவான் சாய்நாதர் நிறைவேற்றி கொடுப்பது எப்படி? இது பாபாவிற்கே ஒரு திண்டாட்டமாக இருக்கிறது. நாம் அதாவது திருடன் எனக்கு திருட திருடுவதற்கு நிறைய வாய்ப்பு வேண்டும் என்று விரும்புகிறான். சொத்து பத்தை வைத்திருக்கிற செல்வந்தனோ எனக்கு திருடு போக வேண்டாம் என்று விரும்புகிறார். இதுதான் தனித்தனியான பிரார்த்தனை, வெவ்வேறு விதமான பிரார்த்தனை. கடவுள் என்னதான் செய்ய முடியும்? ஆனால் கண்டிப்பாக கல்லுக்குள் தேரைக்கும் என்று சொன்னது போல அனைவருக்குமே பகவான் நல்ல வழியை காட்ட வேண்டும். அதுதான் நம்முடைய விருப்பம். அதுபோல நல்ல வழியை காட்டுவார் என்று நம்புவோம். அந்த குழந்தையினுடைய பிரார்த்தனை தான் நியாயமான பிரார்த்தனை. ஆகினாலே அந்த குழந்தைக்கு இனி வரும் காலங்களிலே நல்ல விதமான ஒரு வழியை காட்டி, நல்ல கல்வியை கொடுத்து, நல்ல பாதுகாப்பை கொடுத்து, நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து, நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். அதுபோல நேற்று ஒரு ஒரு பாடலை நாம் இங்கு பாடியிருந்தோம். அந்த பாடலிலே இசையினுடைய ஆதிக்கம் மேலாக இருந்தது. ஆகினாலே அந்த பாடலை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று பல்வேறு அன்பர்கள் என்னிடத்திலே தொலைபேசியிலே கேட்டுக்கொண்டதினாலே அந்த பாடலை மறுபடியும் உங்களிடத்திலே பாடி காண்பிக்கிறேன். அந்த பாடல் என்பது சீரடியிலிருந்து சாய்நாதர் வருவாரா, எனக்கு தேவையெல்லாம் தருவாரா, கேட்டதையெல்லாம் தருவாரா என்கின்ற கேள்விக்கு ஒரு விடையாக இருந்தது. ஆகினாலே அதை பாடி காண்பிக்கிறேன். ஜெய் சாய்ராம். இந்த பாடலுடைய மெட்டு, அதாவது திரைப்படத்திலே பானுமதி அம்மா ஒரு பாடலை பாடியிருப்பார். காயிலே புளிப்பதென்ன கன்னியிளமானே, காவியமோ ஓவியமோ கன்னியிளமானே, காயிலே புளிப்பதென்ன கன்னியிளமானே அங்கிருந்த பாட்டை பாடல் வந்து எனக்கு மிகவும் பிடித்தமான அந்த மெட்டு. அந்த பாட்டிலே நம்முடைய பாபாவிற்கு எழுதினால் என்ன என்று ஒரு நாள் நினைத்து எழுதியதன் பாடல் தான். நீங்களும் கேளுங்களேன். ஜெய் சாய்ராம். சீரடியில் இருந்து இப்போ சாயி வர்றாரு, சீரடியில் இருந்து இப்போ சாயி வர்றாரு, சீக்கிரமாய் நம்ம தூய தீர்த்து வைப்பாரு. சீரடியில் இருந்து இப்போ சாயி வர்றாரு, சீக்கிரமாய் நம்ம தூய தீர்த்து வைப்பாரு. நேரிடையாய் நமக்கு அவர் காட்சி தர்றாரு, நேரிடையாய் நமக்கு அவர் காட்சி தர்றாரு, நேரத்தையே நல்லா மாத்தி நெகிழ வைப்பாரு, நேரத்தையே நல்லா மாத்தி நெகிழ வைப்பாரு. சீரடியில் இருந்து இப்போ சாயி வர்றாரு, சீக்கிரமாய் நம்ம தூய தீர்த்து வைப்பாரு.
பட்ட துன்பம் போதும் என்று பாபா வர்றாரு, பட்ட துன்பம் போதும் என்று பாபா வர்றாரு. பார்த்திருக்கும் போதே பாபா இங்கு வர்றாரு, பார்த்திருக்கும் போதே பாபா இங்கு வர்றாரு. மக்கள் குறை தீர்ந்திடவே மகிழ்ந்து வர்றாரு, மக்கள் குறை தீர்த்திடவே மகிழ்ந்து வர்றாரு. மானிடரை காத்திடவே மன்னர் வர்றாரு, மானிடரை காத்திடவே மன்னர் வர்றாரு. ஷீரடியில் இருந்து இப்போ சாயி வர்றாரு, சீக்கிரமாய் நம்ம தூய தீர்த்து வைப்பாரு. பிள்ளை வரம் கேட்டு வந்தா பிசகிட மாட்டாரு, பிள்ளை வரம் கேட்டு வந்தா பிசகிட மாட்டாரு. நல்ல பிள்ளை நமக்களித்து நலம் கொடுப்பாரு, நல்ல பிள்ளை நமக்களித்து நலம் கொடுப்பாரு. கடன் துன்பம் என்று வந்தா கண் தீரப்பாரு, கடன் துன்பம் என்று வந்தால் கண் தீரப்பாரு. கடன்களை அடைத்து நம்ம கண் துடைப்பாரு, கடன்களை அடைத்து நம்ம கண் துடைப்பாரு. சீரடியில் இருந்து இப்போ சாயி வர்றாரு, சீக்கிரமாய் நம்ம தூய தீர்த்து வைப்பாரு. உடல் துன்பம் தீர்த்து வைக்க உடனே வர்றாரு, உடல் நலம் தீர்த்து வைக்க உடனே வர்றாரு. உண்மை தெய்வம் நம்ம சாயி உணர்ந்து வர்றாரு, உண்மை தெய்வம் நம்ம சாயி உணர்ந்து வர்றாரு. சாயிராம்ஜி பிரார்த்தனையே செவி மடுப்பாரு, சாயிராம்ஜி பிரார்த்தனையே செவி மடுப்பாரு. சாயவிட மாட்டேன் என்று சபதம் செஞ்சாரு, சாயவிட மாட்டேன் என்று சபதம் செஞ்சாரு. ஷீரடியில் இருந்து இப்போ சாயி வர்றாரு, சீக்கிரமாய் நம்ம தூய தீர்த்து வைப்பாரு. வண்டலூர் அமர்ந்திருக்கும் சாயி வர்றாரு, வண்டலூர் அமர்ந்திருக்கும் சாயி வர்றாரு. வழித்துணையாக என்றும் சாயி வர்றாரு, வழித்துணையாக என்றும் சாயி வர்றாரு. ஷீரடியில் இருந்து இப்போ சாயி வர்றாரு, சீக்கிரமாய் நம்ம தூய தீர்த்து வைப்பாரு. இது போல சீரடியிலிருந்து சாயி கண்டிப்பாக வருவார் என்கின்ற நம்பிக்கையோடு நாம் இருந்தால் எந்த மந்திரத்தை சொன்னாலும், எந்த தந்திரத்தை செய்தாலும், எந்த விதமான பிரார்த்தனைகளை செய்து கொண்டாலும் கண்டிப்பாக அவர் வருவார் என்கின்ற நம்பிக்கை இருந்தால் உங்கள் உள்ளங்களிலே அவர் வருவார், உள்ளங்களிலே குடியிருப்பார். உங்களுக்கு தேவையானதை எந்தெந்த வயதிலே எந்தெந்த நேரத்திலே தாயினும் சால பரிந்து என்று சொன்ன அந்த பழமொழிக்கு ஏற்ப நமக்கு எல்லாவற்றையும் அவர் செய்து கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கையும், செய்து கொடுக்கிற வரை பொறுமையும் இருந்தால் கண்டிப்பாக அவர் நம்மோடு வழியிலும் வாழ்விலும் துணையாக இருப்பார். இது நிச்சயம். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.